எல்லோரும் படிக்கணும்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல். இன்னார் மட்டும்தான் படிக்கணும்னு சொன்னா அது பாஜகவோட காவி மாடல். எல்லாருக்கும் எல்லாம்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் கருத்தியல். எல்லாம் ஒருவருக்கேன்னு சொன்னா அது ஆரிய கருத்தியல். இதுதான் ஈராயிரம் ஆண்டுகளா இந்த சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய போர். இன்னைக்கு நம்மளோட உயர்வுக்கும் மேன்மைக்கும் அடித்தளமா இருக்கிறதே கல்விதான். நீதி கட்சி காலம் தொடங்கி நம்மளோட போற கல்வி கூடங்கள் களத்துல தான் நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம். அறிவுதான் நம்முடைய ஆயுதம். இன்னைக்கு கல்வி தடைபோடும் ஒன்றிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நம்ம திராவிட மாடல் அரசு போர்வாலை சுழற்றிட்டு இருக்கு. இந்த போர் ஏன் முக்கியமானது என்றால், தேசிய கல்விக் கொள்கை இடஒதுக்கீட்டை சிதைச்சிடும். இடஒதுக்கீடு இருக்கிற வரைக்கும் தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உயர்கல்வி கிடைக்கும். பன்முக பண்பாட்டை என்இபி தகர்த்திடும். எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கட்டமைக்கப்பட்ட ஒருமைப்பாட்டை சிதைச்சு சம சமஸ்கிருத பண்பாடு கொண்ட ஒற்றை தேசியத்தை கடமையாக்குறது தான் அவங்களோட ஒரே நோக்கம். தேசிய கல்விக் கொள்கையால சமஸ்கிருதம் வளரணும்னு சில நாட்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவே சொல்லியிருக்கிறார். எது நடக்கும்னு நாம தொடர்ந்து எச்சரித்தோமோ அதை உள்துறை அமைச்சர் உறுதி செஞ்சிருக்கிறார். தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய முயற்சி இது. இதை தடுக்க ஒரே வழி கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர்றதுதான். அதுக்கான போராட்டத்தை நாம தீவிரப்படுத்தணும். பாடத்திட்டம் வகுக்கிறதுலையும் கற்க வேண்டிய மொழிகளை முடிவு செய்யறதுலையும் மாநிலங்களுடைய விருப்பத்துக்கு மாறா ஒன்றிய அரசு திணி ஒன்றிய அரசு திணிப்பு நடவடிக்கையில இறங்கி வருது. கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்தலைன்னா கல்வி என்பது அனைவருக்கும் எட்டா கனியாக மாறிடும். தடுப்பு சுவரை எழுப்பி எழுப்பி பலரையும் பாதி தூரத்திலேயே நிறுத்தி தடுத்து கல்விச்சாலைக்கு வெளியே நிறுத்திடுறாங்க. இதை பத்தி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காந்தி கிராமம் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா, பிரதமர் வருகிறார் நிகழ்ச்சிக்கு. அப்போது அவரிடம் நேரடியாகவே நான் வலியுறுத்தி இருக்கிறேன். மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடக்கூடிய பண்பாடு இருக்கிற நாட்டில் குழந்தைகள் எந்த மொழியிலும் படிக்கணும், எந்த பாடத்திட்டத்தில் படிக்கணும்னு முடிவு செய்ய அதிகாரம் மாநில அரசுக்குத்தான் இருக்கணும். எனவே கல்வியை மானிய பட்டியலுக்கு கொண்டு வரக்கூடிய நம்ம போராட்டம் தொடரணும். அதற்கு தம்பி அன்பில் மகேஷ் அவர்கள் எழுதியுள்ள இந்த நூல் ஊக்கமளிக்கிறது.